இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இருப்பதால் தானே இந்த பிறவியில் நீ என்னை வணங்கும்படி எல்லா விஷயங்களும் நடக்குது. நீ என்னை வணங்குற, என் மேலே நம்பிக்கை வச்சிருக்க, என்னை பக்தியோடு பாசத்தோடு பார்க்குற. அப்படி என்னை வணங்கக்கூடிய அவகாசமும் வணங்கக்கூடிய பாக்கியமும் கிடைத்ததே ஒரு யோகம்தான். இந்த மூன்று வராகியின் உருவத்தில் ஒன்றை தொட்டுவிட்ட நீ அதற்கான புண்ணியத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்வையும் நிச்சயமாக பெறப்போகிறாய் என் செல்லமே. நீ செஞ்ச தான தர்ம காரியங்களும் புண்ணியமான விஷயங்களும் சேர்ந்து இப்போது இக்கட்டான சூழ்நிலையில ஏதாவது ஒரு ரூபத்தில் நானே வந்து உனக்கு உதவும்படியான காரியங்களை செய்ய போகுது. என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு பல மடங்கு மனபலத்தையும் தைரியத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை நான் தரப்போகிறேன் தங்கமே. இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்து உன் வீட்டிலேயே அமர்ந்து விட்டேன். எந்த உருவம் உனக்கு பிடித்ததென தொட்டாயோ அதே உருவத்தில்தான் உன்னை தேடி வந்து.